நம்ம வெற்றி பயணத்தை தொடர முடியும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி என்ன நினைச்சார் நம்ம உடையும் நினைச்சார் என்னென்ன கதைகள் எல்லாம் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாடகம் நடத்தினார் என்ன காரணம் நம்ம கூட்டணி அதெல்லாம் உடைய நினைச்சார் ஆனா அவருடைய ஈடுறல தான் இப்போ டெல்லிக்கு போய் பல கார்கள் மாறி மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சு மீண்டும் பாஜக கிட்ட சரணுத்திட்டு இருக்காரு அதிமுக பாஜக பாஜக கூட்டணியை அமித்ஷா அறிவிச்சப்போ ஒரு வார்த்தை கூட பேசல பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறார் லவ்யமா பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறார் என்ன அடக்கம் சசிகலா இவரை முதலமைச்சர் அறிவித்த போது எப்படி எல்லாம் ஆக்சன் பண்ணாரோ அதே மாதிரி நடிப்பு என்ன காலில் மட்டும்தான் விழல விழுந்து போய் விழுந்திருப்பார் ஒருவேளை தனியா தெரியல நாம கேக்கிறது ஒரு மாநிலத்தில் ஒரு கூட்டணிக்கு யார் தலைமை வகிக்கிறாங்களோ அவங்க தானே கூட்டணி அறிவிப்பாங்க ஆனா அங்க அமித்ஷா அறிவிக்கிறார் இதுல லட்சணத்தை புரிஞ்சுக்கலாம் ஒட்டுமொத்தமா பாஜகவுடைய கண்ட்ரோலுக்கு போயிருக்கு அதிமுக ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டையும் பாஜக கண்ட்ரோலுக்கு கொண்டு போகத்தான் பழனிசாமி துடிக்கிறார் அதனால தான் அமித்ஷா இங்க அடிக்கடி வர்றாரு நான் ஏற்கனவே தான் மீண்டும் உறுதியோடு சொல்றேன் எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இதை மக்கள் கிட்ட நம்ம எடுத்துக்கிட்டு போகணும் பாஜக கூட்டணி ஆட்சி வந்தா தமிழ்நாட்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லணும் மத கலவரங்களை உண்டு பண்ணுவாங்க சாதி கலவரங்களை தூண்டுவாங்க மக்களை எல்லா வகையிலும் பிளவுபடுத்துவாங்க நம்ம பசங்களை படிக்க விட மாட்டாங்க பிற்போக்கு தனங்கள் எல்லாம் நம்மளை மூழ்கடிப்பாங்க தொழில் வளர்ச்சி இருக்காது இந்தி மொழி திணிப்பு பண்பாட்டு திணிப்பு செஞ்சு தமிழ்நாட்டில் தனித்துவத்தை அழிச்சிடுவாங்க இதெல்லாம் சொல்லணும் அது மட்டும் தான் மாற்றுன்னு இளைஞர்களை ஏமாத்த ஒரு பக்கம் வராங்க அவங்களுக்கு நாம் பதிலடி தரணும் தேர்தல் களத்தில் நீங்க பரப்புரை செய்யும் போது நாம மக்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கிறோம் நம்ம ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களால உங்க மாவட்டம் உங்க தொகுதி உங்க பகுதிகள கடந்த நான்கு ஆண்டுகள ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சியை கடந்த காலத்திலிருந்து நிலைமைய கம்பேர் பண்ணி உங்க ஸ்டைல நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க உங்க பகுதிகளில் எத்தனை பேர் நம்முடைய திட்டங்களால பயனடைஞ்சிருக்காங்க எடுத்து சொல்லுங்க எல்லாருக்கும் எல்லாமே எல்லா தரப்பு மக்களுக்கும் பார்த்து பார்த்து நம்ம திட்டங்களை செஞ்சிருக்கிறோம் தீர்மானத்துல வரிசையா நாம சாதனைகளை வச்சு சொல்லி இருக்கிறோமே நம்ம திட்டங்களால் தமிழ்நாடு முழுக்க ஏறத்தாழ ரெண்டரை கோடி பயனாளிகள் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய வாக்குகளை சிந்தாம சிதறாம நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு அதே போல தொண்டர்களுடைய நம்பிக்கை தான் நம்முடைய முதல் பலம் என் இயக்கம் என் கட்சி என் தலைமை என்ற எண்ணம் கொண்டு வங்க நம்முடைய தொண்டர்கள் நானும் என் குடும்பமும் கழகத்துக்காக இருக்கும் கழகம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பாக அப்படிங்கிற எண்ணம்தான் இந்த இயக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நிலைச்சிருக்கக்கூடிய அடிப்படை காரணம் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுகிற வகையில் ஒரு அறிவிப்பை நான் வெளியிட விரும்புகிறேன் கழக உறுப்பினர்கள் யாராவது எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் இறந்து போகக்கூடிய சூழல் ஏற்பட்டால் இறந்த உறுப்பினருடைய குடும்ப வாரிசுகள் இருபத்தோரு வயசுக்கு குறைவாக இருந்தால் அந்த குடும்பத்துக்கு தலைமை கழகத்தின் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும் அது மட்டுமல்ல அந்த பிள்ளைகளின் படிப்பு குடும்ப சூழலுக்கு இந்த நிதி உதவும் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கொள்வது பொறுப்பில் இருக்கிற நிர்வாகிகளும் அவங்க சொல்றதை நிறைவேற்ற தொண்டர்கள் தான் கழகத்தோட வலிமை நிர்வாகிகளை தொண்டர்களை முன்னோடிகளாக கருதணும் தொண்டர்கள் இல்லாமல் இந்த ஏக்கம் இருக்க முடியாது அதுபோல நிர்வாகி இல்லாமல் இந்த ஏக்கம் செயல்படவும் முடியாது இருவருமே நம்ம குடியில் இருக்கக்கூடிய கருப்பு சிவப்பு போலதான் ஒற்றுமையாக செயல்படணும் மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தங்களுக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களையும் அரவணைத்து சொல்லணும் தாங்கும் தூண்கள் இல்லாமல் கோபுரம் நிற்க முடியாது என்பதை மனசுல வச்சு செயல்படுங்க திமுகங்கிற இயக்கம் தொடங்கும் போதே இளைஞர்களால் உருவான இயக்கம் பேர அண்ணாவுக்கு அப்போ நாற்பது வயசுதான் தலைவர் கலைஞருக்கு இருபத்தி வயசு தான் பேராசிரியருக்கு இருபத்தேழு வயசு நாவலர் அவங்கெல்லாம் இளைஞர்கள் தான் அவங்க அரசியல் களத்திலும் போராட்டக் களத்திலும் முதன்மையாக நின்று பல இளைஞர்களை ஈர்த்தாங்க கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க அதுபோல இங்கே உள்ள நிர்வாகிகளும் இளைஞர்களை கட்சியில் நீங்கள் ஊக்கப்படுத்தணும் கழகத்தில் இப்போ இருபத்தி மூணு அணிகள் இருக்கு இன்னைக்கு புதுசாக ரெண்டு அணிகள் உருவாக்கப்படுகிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம் இதில் பெரும்பாலான அளவில் நிர்வாகிகள் பொறுப்புகள்ல இளைஞர்கள் உடனடியாக நியமிங்க அணிகள் எல்லாமே தாய் கழகத்திற்கு வலுசற்கத்தான் அமைக்கப்பட்டிருக்கு வாய்ப்பை எந்த அளவிற்கு இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கழகத்துல ரத்தம் பாயும் செயல்பாடுகள் வேகமாக இருக்கும் வெற்றி உறுதி செய்யப்படும் தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க மண்டல வாரியாக பொறுப்பாளர்களை போட்டிருக்கிறோம் அந்த பொறுப்பாளர்கள் சந்திப்பாங்க புதிய நிர்வாகிகள் சிறப்பாக செயல்படணும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பார்வையாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவங்க பணிகளை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கு தேர்தலை சந்திக்க கழகத்தோட கட்டமைப்புகளை ஓராண்டுக்கு முன்னாடியே முழுமையாக அமைச்சிட்டோம் இதை வர்ற காலங்களில் செயல்படுத்தினால பெரிய வெற்றியை எளிதாக பெற்றுள்ளதான் முதல் ரெண்டு மாதங்களுக்கு உங்களுடைய முதல் பணி என்பது புதிய உறுப்பினர் சேர்க்கை சிறப்பு தீர்மானம் ஏற்றணுமே நம்முடைய சட்டத்துறை செயலாளர் இரநாடு இளங்குவர்கள் விளக்கம் கொடுத்தாரு ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயர்ல உறுப்பினர் சேர்க்கை தொடங்கியிருக்கிறோம் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கை நடத்தணும் திமுகவின் திட்டங்களை சாதனைகளை உரிமை போராட்டங்களை எடுத்து சொல்லுங்க இப்படிப்பட்ட திமுகவில் இணையீங்களான்னு கேட்டா ஆமான மனப்பூர்வமாக பதில் சொல்லக்கூடிய வகையில நம் விளக்கம் இருக்கணும் இன்றைய நிலையில் கழக ஆட்சியின் திட்டங்கள் போய் சேராத குடும்பமே தமிழ்நாட்டில் இருக்காது ஒவ்வொரு குடும்பத்திலும் திமுகவுக்கு மகத்தான ஆதரவு இருக்கு அவர்களின் ஆர்வங்களை கட்சியில் உறுப்பினராக நீங்க சேர்க்கணும் மாவட்ட கழக செயலாளர்கள் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான படிவத்தை விரைவில் அறிவாலயத்திற்கு வந்து நீங்கள் பெற்று செல்லணும் இந்த பணியை நானே தொடர்ந்து ஆய்வு செய்வேன் நீங்கள் வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நானே போன் மூலமாக தொடர்பு கொண்டு பேசுவேன் அப்போ எவ்வளவு உறுப்பினர் சாருக்கு செஞ்சு செஞ்சிருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லணும் தேர்தீங்கன்னு இந்த பணியை மிக சிறப்பாக நீங்கள் சிறப்பாக செய்வீங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேன் என்னை பொறுத்தவரையில் உறுதிமொழி எடுக்கணும் என் வாக்குச்சாவடியில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வெற்றி பெற வைப்பேன் என் தொகுதி வெற்றி தொகுதி என்ற உறுதிமொழியை எல்லோரும் எடுத்துக்கிட்டு செயல்படணும் பாஜக கட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுகிற கட்சி கட்டமைப்பை கொள்கை பிடிப்பும் வலிமையான தலைமையும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்க யாருன்னு கிடையாது இந்த நேரத்தில் ஒரு இங்கே ராஜா அவர்கள் பேசுகிற போது நீலகிரி மாவட்டத்தில் நான் சுற்றுப்பயணம் போது ஒரு சம்பவத்தை எடுத்து சொன்னார் அதே போல இன்னொரு சம்பவம் அவர் சொல்லுவார் என்று பார்த்தேன் நான் சொல்லுகிறேன் அது நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டு மேட்டுப்பாளையம் வழியாக நான் கோவைக்கு வந்து ஒன்று இருக்கிறேன் வழியெல்லாம் மக்கள் நிற்கிறார்கள் நிற்கிறார் சாலை ஓரங்களில் எல்லாரையும் பார்த்து விட்டு பார்த்துட்டு போகிறேன் எனக்கு விமானம் கொஞ்சம் லேட்டாக வருது அதனால் கொஞ்சம் மிதுவாக வாங்கினாங்க தகவல் வருது கோவைக்கு அதனால் ரொம்ப ஸ்லோவாக நாலு நான் நின்று பேசிகிட்டு வரேன் வேகமாக போகல மெதுவாக வந்து ஒரு இடம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்போ ஒரு பத்து பேர் பதிஞ்சு பேர் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க நின்று என்னான்னு கேட்குறேன் கையில் ஒரு பேப்பர் வச்சுருந்தாங்க பெட்டிஷன் அனுப்பிச்சி பொண்ணம்மா பெட்டிஷன் தானே கொண்டாங்கண்ணே கொடுத்தாங்க சிரிச்சு வாங்கிட்டாங்க ரொம்ப சிரிச்ச முகம் ஒரு நடுத்தர குடும்பம் நடுத்தர குடும்பம் தாண்டி இருக்கக்கூடிய குடும்பமாக இருக்கும் அது அந்த அம்மா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு அதை வாங்கிட்டேன் கார் உடனே நான் பப்பினால் ராஜா உட்காந்துருந்தார் மனு கொடுத்தாங்க ஒரு அம்மா உங்கள்ட்ட கொடுத்தேன் பின்னாடி நான் படிக்கல ஆனால் ரொம்ப வசதியான குடும்பத்தை சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க என்ன மண்ணு ஏதாச்சும் பாருங்கன்னு சொன்னேன் அவர் படிச்சுட்டு சொன்னார் உடனே கொடுத்துட்டாங்க ஆச்சரியத்துக்கு கொடுத்தாரு பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்னன்னு பார்த்தா எழுதியிருக்கிறாங்க ஒரு ஆசிரியர் அவங்க ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா நான் திமுகவை வெறி பிடித்தவர் இந்த ஆட்சி பல திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு வரிசையாக திட்டங்கள்லாம் சொல்லி இதெல்லாம் நிறுத்தறதுக்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு செய்து விட்டுறாதீங்க எங்க உறவினர்கள்லாம் மாற்று கட்சி தான் எதிர்கட்சி தான் நான் மட்டும் தான் திமுக நான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் செய்து நீங்க எப்படியாவது நீங்க தான் ஆட்சிக்கு வரணும் இது என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு எழுதிப்பட்டுருக்கேன் வேற ஒன்றும் இல்லை மனு மனுவில் கோரிக்கையே இல்லை இதுதான் ஆச்சரியமா படிச்சு அப்போயே காரில் போயிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு செல் நம்பருந்தாங்க குறிச்சுருந்தாங்க அந்த செல் நம்பருக்கு உடனே ஃபோன் போட்டு நானே பேசுகிறேன் ரொம்ப மகிழ்ச்சியாக பேசுகிறாங்க எப்படியாவது விட்டுறாதீங்கயா உட்றாதீங்கயா விட்டுறாதீங்க இப்போ கூட வாரத்துக்கு அந்த தடவை ஃபோன் பண்ணிகிட்டு தான் இருக்கிறாங்க நானும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன் எதுக்காக சொல்கிறேன்னா இன்றைக்கி மக்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறேன் ஆக நம்முடைய பணி என்பது முடிச்சிட்டோம் தேர்தலில் இது மட்டும் பாராது பூத்தளவில் ஜெயிக்கிற வாக்குகள் தான் தொகுதியில் வெற்றி பெற வைக்கும் தமிழ்நாடு முழுக்க எத்தனை உட்கட்டமைப்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்குன்னா அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் இல்லாமல் சொன்ன தேதியில் முடிக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வரும்னா மீண்டும் நாம தான் ஆட்சிக்கு வரணும்னு புரிய வைங்க ஜூன் முதல் வாரத்திலிருந்து என்னுடைய பணி என்னன்னா கழக நிர்வாகிகளை தொகுதி வாரியாக அண்ணா அறிவாலயத்தில் நான் சந்திக்க போகிறேன் அப்ப இன்னும் விரைவா ஒன் டு ஒன் பேசலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு நான் வழங்கியிருக்கிறேன் அதை சிறப்பாக எந்த விமர்சனம் இல்லாமல் செஞ்சு காட்டினா அதை விட எனக்கு மகிழ்ச்சி இருக்க முடியாது எனக்கு தெரிஞ்சது அரசியல் மட்டும்தான் தலைவர் கலைஞராக இருந்தா கவிதை எழுதுவார் கதைகள் எழுதுவார் சினிமா வசனம் எழுதுவார் இலக்கிய மடைகளை கலக்குவார் பேசுவார் ஆனா நான் அரசியல் அரசியல் உழைப்பு உழைப்புன்னு வளர்ந்துனேன் டிவி பார்த்தா கூட நியூஸ் சேனல் தான் பார்ப்பேன் சோசியல் மீடியா பார்த்தாலும் அரசியல் செய்திகளை பேட்டிக்குள்ள தான் பார்ப்பேன் ஒருத்தரை நம்பி பொறுப்பு படிச்சுட்டா அவங்க அதை சிறப்பாக செய்யணும் தலைவர் சொன்னதை அந்த பணியை முடிச்சிட்டோன்னு வெற்றி பெற்று சொல்லணும் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது அந்த வெற்றி செய்தியை மட்டும்தான் நான் கொடுத்த பொறுப்பை செஞ்சு அந்த வெற்றி செய்தியை தாங்க என்பது செய்தி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு வர இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கு வர டெல்லி படையெடுப்புக்கு ஒருபோதும் தமிழ்நாடு வீழாது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் பொதுக்குழு இருக்கக்கூடிய இந்த பயணத்தை சட்டமன்ற தேர்தல் வெற்றி விழா பொதுக்கூட்டத்தில் நாம் நிறைவு செய்யணும் அதில் மீண்டும் ஒன்னா சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் மேலும் மேலும் தெரிவிக்க விரும்பும் இதுதான் இன்றைக்கி முக்கியமான வேண்டுகோளாக இருக்கிறது ஒரு நேரடியில் செட்ட பண்ணேன் நினைச்சான் நாம அவங்களை விட ஒரு பிடி முன்னாடி இருக்கணும் அவனோட பொய்களுக்கு முன்னாடி நம்முடைய உண்மை மக்கள்கிட்ட போய் சேரணும் கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட பேரைக்கும் நம்முடைய திராவிட மொழியற்ற கழகம் இந்த பொதுக்குழுவுக்கு அந்த கோடியில் இருந்து ஏழாயிரம் பேர் வந்திருக்கிறீங்க இது மாபெரும் மரியாதை காலங்காலமாக கழகத்தை குழச்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினராகாம ஒன்றிய செயலராக முடியாம நகர செயலராக முடியாம நிர்வாகியாக கூட முடியாம மறைஞ்சி போனவங்க கழகத்துல அதிகம் தலைவர் கலைஞர பக்கத்தில் இருந்து கூட பார்க்காம மறைந்தவங்களும் அதிகம் ஏன் அண்ணா அறிவாலயத்தோட வாசற்படை கூட மிதிக்காத உடன்பிறப்புகள் அதிகம் ஆனால்